Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து நம்ம மா மயில் எங்கால பாட்டி எல்லார்கிட்டேயும் சொல்கிறாங்க. கடைசியில் அந்த மல்லிகா டாக்டரும் கைவிரிச்சிட்டாங்க. பாட்டி எனக்கு என்ன பண்ணுறனே புரியலை அப்படின்னு போது, என்னப்பா இது, எதுக்காக அவங்க அப்படி பண்ணாங்க? ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது என்ன காரணம்னு தான் எனக்கே புரியலை அப்படின்னு போது, இங்கே பாருப்பா, என்ன வேணாலும் நடக்கட்டும், கண்டிப்பாக அந்த கடவுள் ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லவனு நல்லவனா கெட்டவனான்னு அந்த சாமுண்டீஸ்வரிக்கு தெரியலண்டா என்ன, என் பேத்தி கழுத்துல நீ தான் தாலி கட்டுற, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு போது, பாட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க, நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரியும் பாட்டி. இப்போ என்ன ரேவதி வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படணும். ஆமாப்பா, இவன் தாலி கட்டலைன்னு சொன்னா கடைசியில் மணமேடை வரைக்கும் வந்து இந்த பொண்ணை யாருப்பா கட்டிப்பா? அப்படி பார்த்தா அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைக்குமா என்ன அப்படின்னு போது, இங்கே பாருங்க பாட்டி, நான் எல்லா உண்மையும் சொல்லி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தனை அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவன் ரொம்ப நல்லவன் பாட்டி, என்ன போல தான் அவனும். அதனால கண்டிப்பா அவன் நம்ம ரேவதிக்கு வாழ்க்கை கொடுப்பான், ரேவதி கழுத்துல அவனே தாலி கட்டட்டும் அப்படின்னதும், கார்த்தி என்னப்பா பேசிட்டு இருக்க, நீ தான் என் பேத்தி கழுத்துல தாலி கட்டணும்னு நான் ஆசைப்படுறேன், நீ என்னன்னா கண்டவனை கூட்டிட்டு வந்து அவ கழுத்துல தாலி கட்ட வைக்க பார்க்க. இங்க பாருங்க பாட்டி, நீங்க ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க, ரேவதியோட வாழ்க்கை காப்பாற்றப்படணும் அவ்வளோதானே, அதனால இதை பத்தி இனி பேச வேணாம், நான் அழைச்சிட்டு வந்து ஃப்ரெண்டை கூப்பிடுறேன் அப்படின்னு ஒருத்தவங்களை கூப்பிடுறாங்க. ஸோ அவங்க யாருன்னா நம்ம மாரி சீரியல்ல தாராவோட பையன் இருக்காங்க இல்லையா, அரவிந்த், அவங்க தான் இதில் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அவங்கள வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இவரோட பேர் வந்து நவீன், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பாட்டி, ரொம்ப நல்லவன் அப்படின்னு போதும், வணக்கம் சார் அப்படிங்கிறாங்க. எங்க ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு மயில் கேட்டதோ, ஆமாங்க எனக்கு மனப்பூர்வமாக சம்மதம் அப்படின்னதோ, சரி நவீன் நீங்கள் பேசிட்டுருங்க நான் வரேன் அப்படின்னுட்டு காட்டி போனதும், இந்த பக்கம் மயில் வந்து ஏமாப்பிள்ள உங்களுக்கு ரேவதி யாருன்னா தெரியுமா அப்படின்னு மயில் வந்து கேட்குறாங்க. இல்லையே சார். ஆமாம் யார் அவங்க, நான் அவங்கள பார்க்கலாமா அப்படின்னு போது காமிச்சிட்டா போச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா ஸ்டைலிஷாக இருப்பாங்க இல்லையா நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு, அவங்கள வந்து காமிக்கிறாங்க. அதோ இவ தான் கல்யாண பொண்ணு ரேவதி அப்படின்னதும், வாவ் சூப்பராக இருக்காங்க சார் அப்படின்னுட்டு நவீன் வந்து வாயை பொளந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே வழியால அந்த பொண்ணு வராங்க. அப்போ கீழே எண்ணெய் ஊற்றி இருந்ததை கவனிக்காம வழுக்கி சிலிப்பாகி கீழே கொண்டு விழனான்னு போகும்போது உடனே நவீன் தாங்கி பிடிச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொமான்டிக்காக அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்து மயில் ஆஹா ஸ்டார்டிங்லேயே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கே அப்படின்னுட்டு ரொம்ப ஹாப்பியாக ஓடி வராங்க மயில். பாட்டி அந்த மாப்பிள்ளைக்கு ஒருத்திய கோர்த்துட்டாச்சி அப்படின்னு போது, என்னப்பா சொல்கிறாமா பாட்டி அப்படின்னு ரேவதி தங்கச்சியை வந்து ரேவதின்னு சொன்ன விஷயத்த மயில் பாட்டிக்கிட்ட சொன்னதும் பாட்டியும் ராஜராஜனும் சந்தோஷப்படுறாங்க. எப்படியப்பா என் மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்த பையன் நல்லவன்னு சொன்னா அப்படின்னா பரவாயில்ல, அந்த பையன் ஏன் என்னோட கடைசி பொண்ணை கட்டிக்கிட்டாலும் எனக்கு சந்தோஷம்தாங்கிற மாதிரி இந்த பக்கம் ராஜராஜன் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிட்டு.